சிவபெருமான் அழிவும் படைப்பும் நிறைந்த பேரான்மீகத்தின் வடிவம். நாம் அறிந்ததுக்கு அப்பாற்பட்ட பல மர்மங்களை கொண்டவர். இன்று சிவபெருமானை பற்றி பொதுவாக தெரியாத ஏழு அதிசய உண்மைகளை கண்டறிவோம். உங்களுக்கு சிவன் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை Subscribe பண்ணி ஓம் நம சிவாய என கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு சிவன் அருள் புரிவார். ஒன்று. ஸ்வயம்பூ, இறப்பும் பிறப்பும் இல்லாதவன். இறைவன் சிவன் இந்த உலகத்திற்குள் பிறந்தவன் அல்ல. சமயங்களில் சொல்லப்படுவது அவர் ஸ்வயம்பூ, தானே உருவான, தானே நிலை நிற்கும் பரம்பொருள். அவர் பிறப்பு இறப்பு எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர். அவரது வடிவமே காலத்தை வெல்லும் சக்தி. அதனால்தான் அவருக்கு மகாகாலன் என்ற பெயர். இரண்டு. உலகை காப்பாற்ற விஷத்தை குடித்தவர். க்ஷீர சாகர மந்தனத்தின் போது உருவான ஹாலாஹல விஷம் உலகையே கரைத்து அழிக்கும் சக்தி கொண்டது. அந்த விஷத்தை பார்த்த தேவாசுரர்கள் அஞ்சினார்கள். அப்போது உலகை காப்பாற்ற முன் வந்தவர் சிவபெருமான். அவர் விஷத்தை குடிக்கவில்லை, கழுத்தில் அடக்கி வைத்தார். அதனால்தான் அவர் நீலகண்டனானார். மூன்று. டமருவிலிருந்து ஓம் ஓலி இலக்கணத்தின் பிறப்பு. சிவபெருமான் தாண்டவம் ஆடும்போது அவர் வைத்த டமரு நாதம் உலகின் முதல் ஒலி. அந்த பதினான்கு தாளங்களில் இருந்தே ஓம் பிறந்தது. மேலும் இன்று சமஸ்கிருத இலக்கணத்தை அமைத்த மகேஸ்வர சூத்திரங்களும் அந்த டமரு நாதத்திலிருந்தே தோன்றின. பிரபஞ்சத்தின் குரல் சிவன் டமருவிலிருந்துதான். நான்கு. துறவியும் குடும்பத் தலைவனும் ஒரே வடிவம். ஒருபுறம் துறவியாக கைலாயத்தில் தியானம் செய்கிறார், அழுக்கற்ற யோகியாக வாழ்கிறார். மற்றொரு புறம் பார்வதியை நேசிக்கும் கணவரும் கணேசன் முருகனின் அன்பான தந்தையும். சமநிலையின் சின்னமாக உலகுக்கு வாழ்வியல் பாடம் கற்பிப்பவர் சிவபெருமான். ஐந்து. மூன்றாம் கண் ஞானத்தின் உருவம். பலருக்கு தெரியாத உண்மை என்னவென்றால், சிவனின் மூன்றாம் கண் கோபத்திற்கு திறக்கப்படுவது மட்டுமல்ல, அது ஞானத்தின் கண். வேதனைக்கு அப்பாற்பட்ட உண்மையை பார் என சொல்லும் கண், அறிவில்லாததை அழித்துவிடும் ஆன்மீக தீப்பொறி. ஆறு. துளசி சிவனுக்கு ஏன் சமர்ப்பிக்கப்படாது? ஒவ்வொரு பத்திரத்திற்கும் பூவிற்கும் சிறப்பு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் துளசி மட்டும் சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படாது. அதற்கு காரணம் அசுரன் சங்கசூரன் பற்றிய ஒரு பெரிய புராண ரகசியம். அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகளாக துளசி சிவபூஜையில் பயன்படுத்தப்படுவதில்லை. ஏழு. ராவணன் சிவபெருமானின் பரம பக்தன். இலங்கையின் அரசன் ராவணன் கோபமும் கொடூரமும் கொண்டவன் என்றாலும் சிவபெருமானின் அற்புதமான பக்தன். கைலாயத்தை தூக்க முயன்றதற்காக சிவன் கோபித்த போதும் பக்தியில் நிலைத்து தன் பத்து தலைகளையும் அர்ப்பணித்து சிவ தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடினான். அவரது பக்தி சிவனை உருக்க சந்திரஹாஸ் என்ற தெய்வீக வாளை அருளினார். சிவன் புராணம் அல்ல, பரம உண்மை. அவரது வடிவம் மர்மம், அவரது அருள் அளக்க முடியாதது. ஓம் நம சிவாய. இது உங்கள் G U பக்தி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.